வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது கார்த்திகை மூன்றாவது சோமவார வழிபாடு பற்றி. நாளைய தினம் ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு கார்த்திகை மாதம் மூன்றாவது சோமவாரம். கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கும் மூன்றாவது திங்கட்கிழமை எல்லா விஷயத்திலும் மூன்று என்ற எண்ணுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட எண் இந்த மூன்று என்று கூட சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் நாளைய தினம் மூன்றாம் பிறை தரிசனம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகும். மூன்றாம் பிறை நிலவை சிவபெருமான் தன் தலையிலே சூடிக்கொண்டிருக்கின்றார். மூன்றாம் பிறை தரிசனமானது கார்த்திகை சோமவார நாளில் வருவது மிகவும் சிறப்பு. நாளை சங்காபிஷேகம் பார்த்துவிட்டு மாலை மூன்றாம் பிறை தரிசனத்தை செய்து ஈசனை மனதார நினைத்து எவர் ஒருவர் வழிபாடு செய்கிறாரோ அவருக்கு கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். மூன்றாம் பிறை தரிசனம் செய்தால் அந்த ஈசனை தரிசனம் செய்வதற்கு சமம். அது மட்டுமல்லாமல் வேலையில் பின்தங்கிய நிலையில் இருப்பவர்கள் மேலும் மேலும் பதவி உயர்வு கிடைத்து வாங்கும் சம்பளம் மேலும் உயர வேண்டும் என்றால் நாளைய தினம் சிவனுக்கு நடக்கும் சங்காபிஷேகத்தில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். சங்காபிஷேகத்தை கண்குளிர பாருங்கள். உங்களால் முடிந்த அபிஷேகப் பொருட்களை ஈசனுக்கு வாங்கிக் கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையும் வளர்பிறை நிலவு போல முன்னேற்றத்தை காணும். உங்கள் வீட்டிற்கு அருகில் ஒரு சிவன் கோவில் இருக்கிறது. அந்த கோவிலில் சங்காபிஷேகம் செய்யவில்லை, பொருளாதார சூழ்நிலை காரணமாக சங்காபிஷேகத்திற்கு எந்த ஏற்பாடுகளும் இல்லை என்றால் நீங்கள் முன்னின்று நாலு பேரை சேர்த்து அந்த ஈசனுக்கு சங்காபிஷேகம் செய்வதற்கு உண்டான முயற்சிகளை மேற்கொண்டால் அந்த முயற்சி உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் முன்னேற்றத்தை கொடுக்கும். இன்றளவும் நிறைய கோவில்கள் பராமரிப்பதற்கு ஆள் இல்லாமல், பணம் இல்லாமல், விளக்கு ஏற்றக்கூட வழி இல்லாமல் இருக்கின்றது. அப்படியொரு சிவன் கோவிலில் நீங்கள் விளக்கு ஏற்றி வைத்தாலும் உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று துடிப்பவர்கள், தொழிலை பின்தங்கி இருப்பவர்கள், வேலையில் பின்தங்கி இருப்பவர்கள் எல்லாம் நாளை சிவபெருமானிடம் தரிசனம் செய்து விடுங்கள். உங்கள் வாழ்க்கை வளர்ப்பிறை நிலவு போல வளர்ந்து உயர்ந்த நிலைக்கு செல்லும். அந்த ஈசன் கோவிலில் அமர்ந்து மனமுருகி வேண்டுதல் வைத்தால் கேட்டதெல்லாம் கிடைக்கும். தற்போது மழைக்காலம் என்பதால் மூன்றாம் பிறை நிலவு தெரிவது அவ்வளவு சுலபமல்ல. மூன்றாம் பிறை தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை. மேற்கு திசையில் மூன்றாம் பிறை நிலவு உதிக்கக்கூடிய சமயத்தில் நாளை மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் ஈசனை மனதார நினைத்து, சந்திரனை மனதார நினைத்து உங்களுடைய வேண்டுதலை வைத்தாலே போதும். அந்த வேண்டுதல் அந்த எம்பெருமானின் காதில் விழும்.
நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு ப்ரமோஷனுக்காக நான் காத்து கொண்டிருக்கின்றேன், தொழிலில் இந்த கான்ட்ராக்ட் மட்டும் எனக்கு கிடைத்துவிட்டால் நான் வாழ்க்கையில் ஜெயித்து விடுவேன் என்ற சூழ்நிலை சில பேருக்கு இருக்கும். அவர்கள் எல்லாம் நாளை தினம் அதிகாலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு விரதத்தை தொடங்குங்கள். ஈசனை மனதார நினைத்து விரதம் மேற்கொண்டு மாலை ஈசன் கோவிலுக்கு சென்று ஈசனை தரிசனம் செய்து விரதத்தை நிறைவு செய்து கொண்டால் உங்களுடைய வேண்டுதலை நிச்சயம் பலிக்கும். நாளை சோமவார தினத்தை யாரும் தவற விடாதீர்கள். வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்திற்கு உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்பவர்கள் நாளைய தினம் ஈசனை கட்டாயம் வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு ஈசனின் பரிபூரண ஆசீர்வாதமும் அருளும் கிடைக்கும். நன்றி உறவுகளே. என்னுடைய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.